Welcome to back guys. எதுக்கு இந்த வீடியோண்டா, நம்ம சுடுகாட்டில் போய் கேண்டில் ஏற்றி Charlie Charlie are you there game விளையாட போகிறோம் காய்ஸ். இதில் பேய் வந்துச்சா வரலையான்னு தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க காய்ஸ். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், நாங்கள் இப்போ ஆக்சுவலி சுடுகாட்டில் தான் காய்ஸ் இருக்கோம். இப்போ சுடுகாட்டு பக்கத்தில் தான் காய்ஸ் நாங்கள் இப்போ கேண்டில் ஏற்றிட்டோம் காய்ஸ். வாங்க காய்ஸ், என்ன நடக்குதுன்னு தெரில. ப்ரோ சொல்லுவோமா? ப்ரோ சொல்லு bro.
சொல்லுமா bro? Charlie Charlie are you there?
Charlie Charlie are you there? Charlie Charlie are you there?
Charlie are you there?
Charlie Charlie are you there?
Charlie Charlie are you there? என்ன ப்ரோ, எதுவும் நடக்கலையே bro.
Bro last time bro சொல்லி பார்ப்போமா bro? Charlie Charlie are you there? Bro என்ன bro?
Bro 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 ஏதோ ஒரு ஏதோ இருக்கு bro.
Bro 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 bro
Bro bro ஏதோ ஒரு ஏதோ இருக்கு bro.
bro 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 bro
bro கீழே இடத்த காட்டு ப்ரோ. எஸ் வந்துருக்கு ப்ரோ.
guys, நீங்கள் பாருங்க காய்ஸ், இல்லை எஸ்ன்னு காட்டுது காய்ஸ்.
ப்ரோ
ப்ரோ வா ப்ரோ, அந்த இடத்த விட்டு போயிடலாம்
ப்ரோ ஆ ப்ரோ, ரொம்ப ரிஸ்க் ப்ரோ இந்த இடம் ப்ரோ.
காய்ஸ். காய்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எஸ்ன்றோன்னே நாங்கள் பயந்துட்டோம் காய்ஸ். பக்கத்தில் ஒரு உருவம் தெரிஞ்சுச்சு காய்ஸ். அது என்னான்னு தெரில. வேணும்டா ப்ரோட்டு கேளுங்க காய்ஸ்.
எனக்கெல்லாம் ரொம்ப பதட்டமாயிருச்சு கைஸ். இந்த எஸ்ன்னு வந்தது கூட எஸ்ன்னு வந்தது கூட பரவாயில்ல, அந்த உருவத்தை பார்த்தோன்னே எனக்கெல்லாம் பயமாயிருச்சு கைஸ். நானாக போயிட்டோம் ரெண்டு பேரும். அப்புறம் அந்த பேப்பரை வந்து எரிச்சு போட்டுட்டு நாங்கள் மட்டும் கிளம்பிட்டோம் கைஸ். ரொம்ப பதட்டமாயிருச்சு, பயமாயிருச்சு கைஸ்.
உங்களுக்காண்டி ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம் காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ்.